Kisankraft nine H P back rotary power weeder. இன்றைக்கி நாமக்கல்லில் வந்து இந்த வண்டி டெமோ ஓட்டி கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். கஸ்டமருக்கு ஃப்ரண்ட் ரோட்டரி அப்புறம் பேக் ரோட்டரிக்கு களை வெட்டுற பிளேடு, மண் அணைக்கிற பிளேடோடு கொடுத்துருக்கோம். இப்போ பேக் ரோட்டரி மட்டும் ஓட்டி காமிங்கன்னு சொல்லியிருக்காங்க. செல்ஃப் ஸ்டார்ட்டோட வந்துடும் மாடலு. செல்ஃப் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஆக்சிலரேட்டரை வச்சுட்டு டீகம்ப்ரெஷன் லிவர் ஓகே லாக் ஆகுது. வச்சுட்டு இந்த மீடியம் ஆக்சிலேட்டர் கொடுத்துட்டு அவ்வளோதான், கம்முன்னு ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே, வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கஸ்டமர் ஃபீல்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க வண்டியை. ஃபஸ்ட்டு மாந்தோப்பில் ஓட்டி செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தோம். அந்த லொக்கேஷன் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நாமக்கல் அருமையான ஏரியா அது.
ஆ ஆக்சிலேட்டர் பண்ணீங்க, டீகம்ப்ரெஷன் பண்ணீங்களா?
ஃபீல்டுக்கு வந்தாச்சு. ஃபீல்டில் ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் ஓட்ட போகிறாங்க.
ஆ
ஆல்ரெடி அவங்க டிராக்டர் வச்சு ஓட்டியிருந்தாங்க. சின்ன கேப்லலாம் ஓட்ட முடியல அப்படிங்கிறதுக்காக தான் வீடர் வாங்கியிருந்தாங்க. மெயின் பர்பஸ் மண் அணைக்கிறது அவங்களுக்கு. இப்போ நம்ம களை வெட்டுற யூஸை பார்ப்போம். கடைசியில் பார்த்தீங்கன்னா மண் அணைக்கிற வீடியோஸ்லாம் வரும், சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
இதில் விடுங்கண்ணே.
களை வெட்டிகிட்ருக்காரு. நல்லா ஹை ஸ்பீடு கிடைக்கும். ரெண்டு கியரு, பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். வைப்ரேஷனே எனக்கு வேணாம், வைப்ரேஷன் இல்லாத ஒரு மிஷினாக வேணும்னு நினச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நைன் ஹெச்பியில் வந்துடும் டீசல் இன்ஜினு. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஓட்டுறதுக்கு சென்டர் ரோட்டரியாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டயரை கழட்டிட்டு பிளேடை மாட்டுற மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். அஞ்சடி அகலத்துக்கு எடுத்துக்க முடியும். பட் அவங்க எனக்கு வைப்ரேஷன் இல்லாமல் ஓட்டணும், பேக் ரோட்டரியாகவே ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. டேனிங் கிளச் மாடல் தான் அது. ஒரு சைடு லாக் பண்ணிங்கன்னா ஒரு சைடு ஆட்டோமேட்டிக்காக வண்டி திரும்ப, ரொம்ப கஷ்டப்பட்டு திருப்ப வேணாம். பட் இவருக்கு அந்தளவுக்கு ப்ராப்பராக திருப்ப தெரியல, ஓட்ட ஓட்ட பழகிப்பாங்க. களை வெட்டி முடித்தாச்சு. களை வெட்டி முடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணோம், களை வெட்டுற பிளேடை மாற்றிட்டு மண் அணைக்கிற பிளேடை போட்டோம். இதான் மண் அணைக்கிற பிளேடு. களை வெட்டுற பிளேடை கழட்டியாச்சு. கழட்டி மண் அணைக்கிற பிளேடை போட்டோம்னா நம்ம நல்லா மண் அணைச்சிக்கலாம். மூணு அடி மூன்றரை அடி அகலம் மண் அணைச்சிக்க முடியும். அவர் இனிஷியலாக போடும்போதே நல்லா ஆழத்தில் அணைக்கிற மாதிரி போட்டார். எவ்வளோ ஆழம் போட்டிருக்கோம் பாருங்களேன். ஃபஸ்ட்டு ஓட்டே இப்போ தான் ஓட்டுறோம். களை வெட்டியாச்சு. ஃபஸ்ட்டு வாட்டி மண் அணைக்கிறதே எந்த அளவுக்கு ஆழம் அணைக்குது பாருங்கள். பக்காவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் வட்டப்பாத்தி போடுறது, வாக்கியா போடுறது, மண் அணைக்கிறது எல்லா பர்பஸ்க்கும் இந்த நைன் ஹெச்பி கிசான் கிராஃப்டோட பேக் ரோட்டரி வீடர் சூப்பராக இருக்கும். மண் எப்படி அணைக்குதுன்னு பாருங்கள். கஸ்டமரே நல்லா சாட்டிஸ்ஃபை ஆகிட்டாங்க. இந்த அளவுக்கு அணைக்கணும்னு அவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. நம்ம நீங்கள் சென்டர் ரோட்டரியாக போட்டு ஓட்டுறீங்கன்னா நாற்பது அடி பிளேடு போட்டு அஞ்சு அடி அகலத்து கூட ஓட்டிக்கலாம். பட் வைப்ரேஷன் இல்லாமல் எனக்கு ஓட்டணும்னு நினைக்கும் போது நீங்கள் பேக் ரோட்டரி பிளேட்ஸ் வச்சு நீங்கள் களை வெட்டிக்கலாம். சென்டர் ரோட்டரி பிளேடு வேணான்னு சொன்னீங்கன்னா அதுக்கான அமௌண்ட்டை வந்து நம்ம லெஸ் பண்ணிப்போம். இந்த பவர் வீடரை பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பத்தஞ்சுலேருந்து ஒன்று முப்பது வரைக்கும் கொடுக்குறாங்க. நம்ம விவசாய ஏக்கரோலேருந்து ஆஃபர் ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். ப்ரைஸிங் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி மேலே நான் ஆஃபர் கொடுத்துருக்கேன். ஃபர்தராக உங்களுக்கு ப்ரைஸிங் வேணும், டிஸ்கவுண்ட் வேணும், வேறு என்ன தேவை அப்படின்னாலும் நீங்கள் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
அது மட்டும் இல்லாமல் நம்மள்ட்ட மூணு ஹெச்பிலேருந்து இந்த டென் ஹெச்பி வரைக்கும் பவர் வீடர்ஸ் நிறையா ரேஞ்சஸ் அவைலபிள் இருக்குது. எட்டு இன்ச்லேருந்து நமக்கு ஸ்டார்டிங் ஆகுது. ஒரு ஒரு அடிக்குள்ளே களை எடுக்கிற மிஷின்லேருந்து அஞ்சு அடி அகலம் வரைக்கும் களை எடுக்கிற வரைக்கும் நம்மள்ட்ட எல்லா மிஷினரிஸுமே அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்ப்ரேயர்ஸ், வாட்டர் பம்ப்ஸ், எர்த்தாகர்ஸு எல்லா ப்ராடக்ட்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்னென்ன அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் இந்த நம்பரை மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் அப்புறம் இந்த மாதிரியான வீடியோஸ்க்கு மறக்காமல் Vivasayi Agro சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.